திமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருக்கிறாருன்னு அவர் சொன்னார்னா சாதாரண பொதுமக்கள் கூட அதை நம்ப மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து ஒன்றிய அரசையோ அல்லது பாரத பிரதமரையோ எந்த இடத்துல வந்து வலிமையாக வந்து விமர்சித்து பேசியிருக்கிறாருன்றதை ஆதாரத்தோட விஜய் எடுத்து போட சொல்லுங்க.
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களை ஏன் தமிழ்நாடுனா உங்களுக்கு அலர்ஜியா அப்படின்னு இன்னைக்கு பேசியிருக்காரு விஜய்.
யாரு
விஜய் இன்னைக்கு தமிழ்நாடுனா ஏன் ஜி மோடி ஜி, தமிழ்நாடுனா உங்களுக்கு அலர்ஜியா ஜி?
அப்படி அந்த அப்படிப்பட்ட துணியில தான் கேள்வி கேட்கிறாரே தவிர, ஆனால் மோடிஜியை திருப்பி அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கலையே. சரி, இப்போ பொதுக்குழு நடந்தது, நாங்கள் சட்டமன்றத்துக்குள்ள இருந்தோம். என்ன அவங்க பேசுனாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. செய்தியாளராக இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன். தமிழ்நாடுன்னா அலறுதா அப்படின்னு சொல்லி திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு கேட்குறாருல, இவருக்கு முன்னாடி தந்தை பெரியாரே தமிழ்நாடுன்னு அலற வச்சிட்டவர் இன்னைக்கு இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவர் டே அவரை நேரடியாக மோடியோ அல்லது ஒன்றிய அரசையோ எதிர்த்து பேச சொல்லுங்க. இன்னைக்கு அந்த பொதுக்குழுல ஏதாவது ஒன்றிய அரசை கண்டித்து தீர்மானம் இருக்கா? இருக்கா? எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் நான் அசம்பிளிலேருந்து வெளியில் வரேன், நீங்கள் கேட்குறீங்க கேள்வி, நான் உங்களை பார்த்து கேட்குறேன். இன்னைக்கு பொதுக்குழுவில் என்ன தீர்மானம்ன்றது எங்களுக்கு தெரியாது.
இல்ல, இருமொழி கொள்கை பத்தி எல்லாம் தீர்மானம் போட்டிருக்காங்க
சரி, தீர்மானம் போட்டிருக்காங்க. மயிலிறகுல வருடனாங்களா இல்லை அது ஓங்கி அடிச்சாங்களா? எதுவுமே கிடையாதுல்ல. அப்போ யார் யாரோட கூட்டணியில் இருக்கிறாங்க? யாருடைய ஏற்பாட்டில் நீங்கள் வந்து நீங்கள் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறீங்க? இந்த மாதிரி எத்தனையோ அரசியல் தலைவர்களாம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்திருக்கிறது. இதற்கெல்லாம் நாங்கள் இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம். மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், மக்களோடு நாங்கள் இருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்கள் மக்களுக்கான பல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த விஜய் கூச்செல்லாம் வெற்று கூச்சல் தானே தவிர இவைகளெல்லாம் விஷயமுள்ள கூச்சல் கிடையாது.
சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கும் சொல்றீங்க, ஆனா தமிழ்நாடு மக்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டுல சட்டம் சார் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறாரு. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
Very good, very good. பாஜகவை விமர்சிக்கலன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? ஆனா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எச்சரிக்கையாருன்னு சொல்லி பேசுறாருல விஜய். ஆனால் விஜயோட கண்டனம் என்ன?